அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். 80 விதமான வாத நோய்களுக்கு மகாவாத மெழுகு அப்படின்னு ஒரு மெழுகு இது. இது கொஞ்சம் பெரிய பதிவு தான். இது நீங்கள் முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்ககிட்டே வாங்கி கூட சாப்பிட்டு பயனடையலாம். பரங்கி சக்கை 80 கிராம், கடுக்காய் தூள் 40 கிராம், கடுக்காய் தூள் 80 கிராம் தான், 40 கிராம் கிடையாது. சுக்கு 40 கிராம், மிளகு 40 கிராம், திப்பிலி 40 கிராம், சிற்றாழப்பட்டை 40 கிராம், சித்திரமூலப்பட்டை 40 கிராம், கசகசா 20 கிராம், கார்போக அரிசி 10 கிராம், வேழல் அரிசி 10 கிராம், வெட்பாலை அரிசி 10 கிராம், ஜாதிக்காய் 50 கிராம், சாரி ஜாதிக்காய் 5 கிராம், 50 கிராம் கிடையாது, 5 கிராம், ஜாதி பத்திரி 5 கிராம், ஏலக்காய் 5 கிராம், கிராம்பு 5 கிராம், சித்திரத்தை 5 கிராம், வால் மிளகு 5 கிராம், அதிமதுரம் 5 கிராம், கோரோசனம் 5 கிராம், குங்குமப்பூ 5 கிராம். இவைகளெல்லாம் முறைப்படி சுத்தம் செஞ்சுட்டு கடை சரக்குகளை சுக்கு மிளகு இதெல்லாம் வந்து பொண்ணு வறுக்கணும். வறுத்துட்டு திப்பிலி இதெல்லாம் பொண்ணு வறுக்கணும். அப்புறம் எந்த டஸ்ட்டெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். எல்லாத்தையும் நல்லா உரலை போட்டு இடித்து வஸ்திரகாயம் பண்ணிடணும். இதனோட ரசச்சந்திரம் 5 கிராம், பூரம் 5 கிராம், லிங்கம் 5 கிராம், வீரம் 20 கிராம், தாளகம் 20 கிராம். இதெல்லாம் பெரிய பாஷாண மருந்துங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய முடியாது, இருந்தாலும் நம்ம ஒரு பதிவுக்காக போடுறோம். முதல்ல பாஷாணங்கள் எல்லாத்தையும் சுத்தி செய்யணும். கடைசி சரக்கைகளையும் கடை சரக்கைகளையும் சூரணம் செஞ்சிடணும். அதை வஸ்திரகாயம் பண்ணி வச்சிடணும். பாஷாணங்களை கல்வத்திலிட்டு தூள் செய்து திரிபலா கஷாயத்தில் 3 மணி நேரம் அரைக்கணும். அரைச்சி பிறகு சூரணங்களெல்லாம் சேர்த்து திரிபலா கஷாயத்தில் 12 மணி நேரம் சேர்த்து அரைக்கணும். 12 மணி நேரம் அரைக்கணும். அரைச்சி நல்லா காய வைக்கணும். காய வைத்து தேவையான அளவு தேன் விட்டு அரைத்து எடுத்து வைத்துக்கொள்ளணும்.
50 மில்லிகிராம் அளவு சாப்பிடணும். 50 மில்லிகிராம் கொஞ்சமாக ஒரு மிளகு அளவுன்னு வச்சுங்களேன், அந்த அளவு சாப்பிடணும். முக்கியமாக இந்த பாஷாணங்கள்லாம் சுற்றி பார்த்து தெரியணும். பூரம்ன்றது மிக கடுமையான பாஷாணம். அதனோட வீரம்ன்றது மிகப்பெரிய பாஷாணம். அது பாஷாணத்துலேயே பெரிய பாஷாணம் அது. அதெல்லாம் வந்து செய்ய தெரியாமல் அந்த பாஷாணத்தை கடையிலேயே முதல்ல கொடுக்க மாட்டாங்க. அப்படியே நீங்கள் வாங்கினாலும் அதை பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்தக்கூடாது. ஏதோ ஒரு மருத்துவ பதிவுக்காக போட்டோம். இந்த மருந்தை இதை பார்க்குறவங்க செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நவபாஷாணத்தில் சேர்ந்தது. சும்மா தெரிஞ்சுக்கலாம். இதை வைத்தியர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். வீரம், தாளகம், பூரம், ரசம், லிங்கம் இதெல்லாம் வந்து பெரிய பாய்சன். இதை வந்து மிக ஜாக்கிரதையாக அனுபவம் உள்ள வைத்தியர்கள் தான் இதை கையாள முடியும். சுத்தி முறைகள்லாம் தெரியாமல் செய்ய முடியாது. இருந்தாலும் ஒரு பதிவுக்காக நம்ம போட்டோம். கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.